வணக்கம் நண்பர்களே, ஊட்டியிலிருந்து கண்ணன். நம்ம பாருங்கள், பார்த்துட்டு வந்து கர்நாடக மாநிலம் பெங்களூர் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையம் பேர் மெஜஸ்டிக் கெம்ப கவுடா பேருந்து நிலையம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து மெஜஸ்டிக் ரோடில் சிட்டி பேருந்து நிலையம். இது வந்து 4 ரூபா ரவுண்டாக இருக்கும், அதாவது அரை வட்ட வடிவத்தில் இருக்கும். இது மெஜஸ்டிக்கு சிட்டி பேருந்து. இங்கேருந்து எல்லா ஊருங்களுக்கும் பேருந்தெல்லாம் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு ரோவ்லேயும் எந்தெந்த ஊர் வழியாக போகுது அப்படின்னு ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த நம்பருக்கு நேராக எந்தெந்த ஊருக்கு பஸ்ஸு போகும் அப்படின்லாம் குறிச்சிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் எந்தெந்த ஊர் போகணும் அப்படின்ட்டு, எந்தெந்த ஊர் இந்த இடத்துல நிற்கும் அப்படின்னு நம்பர் பிளேட்லாம் வச்சுருக்காங்க. மேலும் பாருங்கள், ரவுண்ட் அரை வட்டம் மாதிரி இருக்கும் இந்த இடம். அப்படி உள்ளே வந்துட்டு பஸ் அப்படி வெளியே போயிடும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பாருங்க, இப்படி பேருந்து நிலையெல்லாம் பஸ் இது வந்து பஸ் உள்ளே வந்துகிட்டு இருக்கு. ஒரு 1-2 பஸ்ஸுங்க அப்படியே வெளியே போயிட்டு இருக்கு பாருங்க. ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாம் இது வந்து வெளியே போயிட்டுருக்கு. இந்த பஸ்ஸு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே போயிட்டுருக்கு. இது கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா ஒரு இங்கே நிற்கிற பஸ்ஸுங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 100 பஸ் அப்படியே நிற்கும். பார்த்தோம்னா அருமையாக இருக்கும். அந்த பஸ்ஸு வீடியோவெல்லாம் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் மீண்டும் சந்திப்போம். ஓகே நண்பர்களே, பாய் பாய். பாருங்கள், உள்ளேருந்து வெளியே போயிட்டுருக்கு இந்த பஸ்ஸு.